இந்த வீடியோ மூலியமா நம்மளுடைய DirectorateofTechnicalEducation, நம்மளுடைய பொறியியல் கலந்தாய்வு நடத்தக்கூடிய தொழில்நுட்ப கல்வி இயக்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு கோரிக்கையை நான் வைக்க போறேன். அதாவது பொறியியல் கலந்தாய்வு வேக வேகமாக நடக்க போது இந்த கலந்தாய்வை நடத்தக்கூடிய டோட்டுக்கு நம்மளுடைய கோரிக்கை என்னன்னா, செக்யூரிட்டி டெபாசிட்டா மாணவர்கள்ட்ட ஒரு 10,000 ரூபாய் பேமெண்ட் வாங்கலாம். அது என்ன செக்யூரிட்டி டெபாசிட்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து மாணவர்கள் எல்லாருமே இன்ஜினியரிங் கவுன்சிலிங்க்கு அப்ளை பண்ணாங்க. அப்ளை பண்ணையில 500 ரூபா வாங்கியிருக்காங்க. ஓசி, பிசி, பிசிஎம், எம்பிசி மாணவர்கள்ட்ட 500 ரூபா வாங்கியிருக்காங்க. எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி மாணவர்கள்ட்ட 250 ரூபா வாங்கியிருக்காங்க. இதன் பிறகு எந்த ஒரு பணமுமே வாங்காம டைரக்டா அவன் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி பசங்க எல்லாத்தையும் அப்படியே டைரக்டா வந்து காலேஜ் வந்து எடுக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் தான் இப்போ வரைக்கும் இருக்கு. இதுல நம்மளுடைய தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 1.5 லட்சத்துக்கும் மேற்பட்ட சீட், ஒரு 1,80,000க்கும் மேற்பட்ட சீட் வந்து இன்ஜினியரிங்ல அரசு ஒதுக்கீட்டுக்கு கீழே தனியார் கல்லூரிகளாக இருக்கட்டும், அதே போல அரசு கல்லூரிகளாக இருக்கட்டும், எல்லா கல்லூரிகள்லையுமே இருக்குது. நம்ம என்ன சொல்றோம்னா, ஒரு படிக்கக்கூடிய மாணவர்கள் விருப்பம் எத்தனை பேர் நமக்கு தெரியணும்ல. இன்னைக்கு வந்து ரேங்க் வந்து 2,39,299 பேருக்கு ரேங்க் வந்திருக்கு. இந்த ரேங்க் வந்தவங்கள எவ்வளவு பேர் ஆசையோட இருக்காங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்தணுமா இல்லையா? முன்னாடி 2020லலாம் பார்த்தீங்கன்னா அப்பெல்லாம் வந்து ஒரு 5000 ரூபாய் பேமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு, கண்டிப்பாக இருந்துச்சு. 5000 ரூபா வந்து ஓசி, பிசி, பிசிஎம், எம்பிசிக்கு 5000 ரூபா கட்டணும். அதே போல் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி மாணவர்களுக்கு 1000 ரூபா கட்டணும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ எந்த ஒரு பேமெண்ட்டுமே பண்ணாம மாணவன் டைரக்டா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்தனால என்ன ஆகுது, நிறைய பேர் அதாவது வேற வேற படிப்புகளில் இன்ட்ரெஸ்டா இருக்கவங்க கூட சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி அந்த சீட்டை ஒரு கஷ்டப்பட்டு ஒரு மாணவன் இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசையோடு இருக்கக்கூடிய மாணவனுக்கு அதை கொடுத்துடாம வேஸ்ட் பண்றான். ஏன்னா உண்மைதான் அது. நிறைய இடங்கள்ல உண்மையான இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியார் பொறியியல் கல்லூரிகளில் எவ்வளோ வந்து ஃபீஸ் வாங்குறாங்கிறதே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஸோ உண்மையான விவரம் வந்து தெரியப்படுத்த நம்மளுடைய டோட்டே அவங்களால முடியல. ஏன்னா தனியார் கல்லூரிகள் 1 2 கிடையாது, தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட கல்லூரிகள் தனியார் கல்லூரிகளாக தான் இருக்கு. இருந்தாலும் நம்ம புக்லெட் கொடுக்குறோம், எல்லாம் கொடுக்குறோம். ஆனால் மாணவர்கள்ட்ட இவ்வளோதான் ஃபீஸ் வாங்குறாங்க. ஏன்னா நம்மளுடைய இங்கே ஃபீஸ் கமிட்டியிலேருந்து 50,000லேருந்து 55,000 தான் ஃபீஸ் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா தனியார் கல்லூரிகளில் ஒரு வருஷத்துக்கு ஃபீஸே கிட்டத்தட்ட 1.5 லட்சத்துக்கிட்ட வாங்குறாங்க, டியூஷன் ஃபீஸ் மட்டும். ஸோ அதனால நம்ம என்ன சொல்றோம்னா, ஃபீஸ் வாங்குறத நம்மளால பெரிய லெவலில் தனியார் கல்லூரிகளை டோட்டால கண்டிப்பாக தடுக்க முடியும். அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ஃபீஸ் கமிட்டி சொல்லியிருக்கக்கூடிய ஃபீஸை தான் வாங்கணும். நம்ம என்ன சொல்றோம்னா, முன்னாடியே பையனுடைய விருப்பம் ஆசை இருந்ததுன்னா அவன் ஒரு 10,000 ரூபாய் பேமெண்ட் பண்ணலாமே. இப்போ இந்த செக்யூரிட்டி டெபாசிட்டா என்ன கொண்டு வர சொல்றோம்னா, இப்போ இந்த 2,39,299 பேருக்கு ரேங்க் வந்திருக்குல்ல, அதுல எவ்வளவு பேர் ஆசையோட இருக்காங்கிறதுக்கு தனியா அவங்களுக்குன்னு ஒரு வெப்சைட் லிங்க் ஓப்பன் ஆகி அவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேமெண்ட், நீங்க 10,000 ரூபாய் பேமெண்ட் பண்ணிருங்க, ஜென்ரல் சீட் எடுக்கணும்னா 10,000 ரூபாய் பேமெண்ட் பண்ணணும். பண்ணிட்டு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அதுல வித்ட்ரால் ஆப்ஷனும் கொடுத்துடலாம். ஒரு 3 மாசத்துக்கு அப்புறம் அந்த 10,000 ரூபாவை அவங்கள்ட்டே திருப்பி அனுப்பிடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கொண்டு வரலாம். அந்த மாதிரி கொண்டு வந்தோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் கவுன்சிலிங், நம்மளுடைய தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எம்பிபிஎஸ் கவுன்சிலிங், அதுலலாம் நீட் தேர்வு எழுதி மாணவர்கள் வர்றாங்க. அதுக்கெல்லாம் வந்து அந்த சீட்டுக்கு, அந்த அரசு ஒதுக்கீடு சீட்டுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. தனியார் மருத்துவக் கல்லூரிகளாக இருக்கட்டும், அதாவது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு கல்லூரிகளில் சேரணுனால்வே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெபாசிட் ஃபீஸ் வாங்கப்படுது, செக்யூரிட்டி டெபாசிட்னு, அதுக்கப்புறம் டியூஷன் ஃபீஸ் வாங்கப்படுது. ஆனால் தமிழ்நாட்டில் பொறியியல் படிப்புக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்க மாட்டேங்குது? ஏன்னா எந்த ஒரு பணமும் வாங்காம பொறியியல் படிப்பை நம்ம வந்து, நம்ம இதில் எதுவும் தப்பே சொல்லலை, நம்ம ஊரில் கட் ஆஃபை வச்சு தான் சீட்டு கொடுக்குறோம். நம்ம எந்த ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமையும் ஆதரிக்கிறதே கிடையாது, அது வேண்டியதும் இல்லை, நமக்கு தேவையும் இல்லை. நம்ம வந்து ஜேஇ மெயின்ஸ் எழுதி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐஐடி, என்ஐடி, ட்ரிபிள் IT அந்த மாதிரி போகிறதுக்கு தான் நம்ம வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தேவைப்படுது தமிழ்நாட்டில். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டிக்கு கீழே இருக்கக்கூடிய கல்லூரிகளுக்கு சேருவதற்கு இதில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும். இந்த வருடம் கட்டாயமாக நம்ம DOTE கொண்டு வந்தால் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறோம். ஏன்னா ஆசை எத்தனை பேருன்னு தெரிஞ்சிடும்ல. இப்போ நிறைய பேர் 12th result வெளியான நாள்ல இருந்து போய் அங்கங்க அட்மிஷன் போட்டுட்டு வராங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் மேனேஜ்மெண்ட் கோட்டா, அதாவது மேனேஜ்மெண்ட் கோட்டா அட்மிஷன் யார் வேணாலும் போய் போட்டுக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது அங்கே அட்மிஷன் போட்டுட்டு இங்கேயும் வந்து கலந்துக்கிறாங்க. ஸோ அந்த பிரச்சனையை தடுக்கிறதுக்காக, மாணவர்களை உண்மையாவே கவுன்சிலிங் வெயிட் பண்றவங்களை ஊக்கப்படுத்துறதுக்காக, அரசு ஒதுக்கீடு இடங்களை உறுதிப்படுத்துறதுக்காக, இன்னும் நம்ம என்ன சொல்ல வரோம்னா, நம்மளுடைய தனியார் கல்லூரிகள் எல்லாம் வந்து இது வந்து பெரிய லெவலில் ஃபீஸ் வாங்கக்கூடிய விஷயத்த அரசால கண்டிப்பா கட்டுப்படுத்த முடியும். நம்மளுடைய DOTE நினைச்சா TNEA புக்லெட்லாம் கொடுக்குறாங்க. அந்த புக்லெட்லேயே எவ்வளோ ஃபீஸ் நாங்கள் வாங்குறோம்னு சொல்லலாம். உண்மையாவே அரசு சொல்லக்கூடிய ஃபீஸ் வாங்கக்கூடிய கல்லூரிகளாக இருந்தால் நம்ம கவுன்சிலிங் நடக்கையிலேயே ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர்னு ஒன்று டவுன்லோட் பண்ணிட்டு தான் நம்ம காலேஜ்லேயே போய் சேர முடியுது. அப்போ அதுலேயே வந்து டியூஷன் ஃபீஸை பே பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் வச்சிடலாம்ல. நீங்கள் டியூஷன் ஃபீஸை பே பண்ணாதான் ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணிட்டு காலேஜுக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வரலாம். ஸோ அதனால் இப்போ இந்த விஷயத்தை கொண்டு வர போகிறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. உங்களுடைய ஒரு ஒரு சப்போர்ட் மூலியமாக அதை கண்டிப்பாக கொண்டு வருவாங்க. ஏன்னா வருங்காலங்களில் ஒன்றுமே இல்லாமல் ஒரு 500 ரூபாய் 250 ரூபா பணம் கட்டினா இன்ஜினியரிங் சீட்டு கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு ரொம்ப அது என்ன இன்ஜினியரிங் படிப்புங்கிறது அவ்வளோ கேவலம் கிடையாது. அதுக்கு ஒரு மரியாதை இருக்குது. நிறைய மாணவர்கள், பல்வேறு வகையான மாணவர்கள் அந்த படிப்பை எடுக்கணும், அந்த படிப்பில் சேரணும்னு ஆசையோடு இருக்காங்க. அதுவும் அரசு ஒதுக்கீடு இடத்துல நமக்கு சீட்டு வேணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்காகவே நம்மளுடைய DOTE கண்டிப்பாக நம்மளுடைய தமிழ்நாடு அரசு, நம்மளுடைய முதலமைச்சர் எவ்வளவோ நல்ல திட்டங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. 7.5% இடஒதுக்கீடு நிறைய விஷயங்கள் வருது. அதாவது முதல் பட்டதாரிக்கு 25,000 ரூபாய் குறைக்கிறோம். அதே போல் எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு வந்து நிறையா நம்ம வந்து அவங்களுக்குலாம் ஸ்காலர்ஷிப்லாம் கொடுக்குறோம், போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் எல்லாமே இருக்குது. ஆனால் தனியார் கல்லூரிகளில் உண்மையான வாங்கக்கூடிய ஃபீஸை நம்மளால மாணவர்கள்ட்ட தெரியப்படுத்த முடியல. சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணையில் நிறையா வந்து அவங்களுக்கு இன்னல்களுக்கு ஆளாகிறாங்க. இன்னும் நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இந்த ஒரு விஷயத்தை கொண்டு வாங்க.
இதை கொண்டு வந்தீங்கன்னா எவ்வளோ பேர் உண்மையாக ஆசையோடு இருக்காங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக தான் இந்த கோரிக்கையை வச்சிருக்கோம். கண்டிப்பாக இந்த கோரிக்கை நிறைவேறணும்னு ஆசைப்படுறேன். அப்பதான் இந்த ரெண்டு இவ்வளோ பேருக்கு ரேங்க் வருது, அவ்வளோ அதில் வந்து எவ்வளோ பேர் வில்லிங்காக இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்ல. நம்மளுடைய டோட்டே வெளியிடலாம், இவ்வளோ பேர் வந்து பேமெண்ட் பண்ணியிருக்காங்க 10,000 ரூபா, அவங்களுக்கு ரிட்டர்ன் வந்து திருப்பி கொடுத்துருவோம், 3 மாசத்துல உங்களுக்கு அந்த பணத்தை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லலாமே, ஒன்றும் பிரச்சனையே இல்லையே. ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்குறோம், ஏன் இதை நம்ம சொல்றோம்னா அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு கவுன்சிலிங் வழியா சீட்டு கிடைச்சாலுமே நம்ம தனியார் கல்லூரியோ இல்லை அரசு கல்லூரிக்கோ போனாலுமே பணம் கட்டி தான் படிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. 7.5% இடஒதுக்கீட்டில் நமக்கு கிடைச்சா மட்டும்தான் நம்ம இலவசமாக படிக்க முடியும். ஆனால் ஜென்ரல்ல எங்கே சீட்டு கிடைச்சாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்மளுடைய பல்கலைக்கழக வளாக கல்லூரிகளாக இருக்கட்டும், இல்லை அரசு கல்லூரிகளாக இருக்கட்டும், இல்லை அரசு உதவி பெறும் கல்லூரிகளாக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தனியார் கல்லூரிகளாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அண்ணா பல்கலைக்கழகத்தோட உறுப்பு கல்லூரிகளாக இருக்கட்டும், எல்லா கல்லூரிகளையும் பணம் செலுத்தி தான் படிக்கிற மாதிரி இருக்குது கவுன்சிலிங்ல போனாலுமே. அதுவும் தனியார் கல்லூரிகள்லாம் 1.5 லட்சம், காலேஜ் ஃபீஸே 1.5 லட்சம் வருஷத்துக்கு, அதுக்கு மேலே வருது. ஹாஸ்டலோட சேர்த்து எப்படி பார்த்தாலும் 2.5 லட்சத்துக்கிட்ட 2 லட்சம் கொண்டு வந்துடுறாங்க. இது எல்லாமே நம்மளுடைய டோட்டுக்கு தெரியும். கண்டிப்பாக மாணவர்கள் நலனுக்காக கண்டிப்பாக அந்த நல்ல விஷயங்களை பண்ணுங்க. ஏன்னா வந்து ஒரு இடம் மாணவனுக்கு வேஸ்ட் ஆகக்கூடாது. வருஷ வருஷம் நம்ம பார்க்குறோம், சீட்டு ஒரு பையன் கிடைக்குது, கிடைச்சதுக்கு அப்புறம் ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட்டை வாங்கிக்கிட்டு காலேஜுக்கு போறான். அங்கே போனால் வேற மாதிரி ஒரு ஃபீஸை சொன்னோன்னா மாணவன் பாதிக்கப்படுறான். அது என்ன ஆகுது, சீட்டை வாங்கிடுறான் பையன், அங்கே போய் சேர்ந்ததுக்கப்புறம் அந்த சீட்டு வேஸ்ட்டாக போனதுக்கப்புறம் என்ன ஆகுது, அதுக்கப்புறம் அந்த மாணவன் அங்கே சேராம போற அந்த இடம் வேஸ்ட்டாக போகுது. அது இந்த இன்னொரு மாணவன் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பான்ல, அவனுக்கு அது கிடைச்சிருக்கும்ல. அந்த மாதிரி வேஸ்ட் ஆக போற சீட்டை அங்கே போய் சேர்ந்துடுறான். சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு பிடிக்கலன்ட்டு போயிடுறான். இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள்லாம் இருக்குது. ஸோ பணம் கட்ட முடியாத பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வருது. அதனால அரசு இந்த இதில் ஒரு முக்கியமான விஷயங்களை எடுத்தா கண்டிப்பாக நம்மளுடைய DOTE எடுத்தா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தான். நன்றி. Thank you very much. Thank you. Bye.